தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். பழங்காலம் முதல் நாம் உணவில் ஒரு மருத்துவ பொருளாக பயன்படுத்தி வருகின்ற பொருள்தான் பூண்டு. பூண்டை சாப்பிட்டால் வாயு தொல்லை ஏற்படும் என சிலர் அதை ஒதுக்குவார்கள். ஆனால் பூண்டில் இருக்கும் சிறந்த ஊட்டச்சத்துக்கள் உடல் ஆரோக்கியத்தை வெகுவாக வலுப்படுத்த பயனளிக்கிறது. அந்த வகையில் பூண்டை காதில் வைத்துக் கொள்வதால் நமது உடலில் ஏற்படும் அற்புதமான மாற்றங்கள் என்ன என்றுதான் என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் சொல்ல போகின்றோம். 1. சிறு துண்டு பூண்டை காதில் வைத்துக் கொள்வது உடல் வலி போக்கவும் நீங்கள் இலகுவாக உணரவும் பயனளிக்கிறது. இதனால் காதில் சற்று துர்நாற்றம் வரலாம். ஆயினும் அதை நீர் ஊற்றி கழுவினால் போய்விடும். 2. நோய் நீக்கும் காவலன் பூண்டு. காதில் பூண்டை வைப்பதால் இது உடலில் சற்று சூட்டை அதிகரித்து உடலில் வீக்கம் உண்டாவது, தலைவலி, காய்ச்சல், காது வலி போன்றவற்றை குணப்படுத்துகிறது. 3. இரவு உறங்கும் போது காதில் சிறிய அளவிலான பூண்டை, அதாவது காதுக்குள் போய்விடும் அளவு சிறிய பூண்டு பயன்படுத்த வேண்டாம். காதுக்குள் புகாதவாறே ஒரு சிறிய அளவிலான பூண்டை வைத்துக் கொள்வதால் காது வலி குணமாகும். காலையில் புத்துணர்ச்சியோடு நீங்கள் இருப்பீர்கள். 4. இருமல் தொல்லையாக இருந்தால் பூண்டு தேன் கலந்து 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை உட்கொண்டால் இருமல் தொல்லை நீங்கிவிடும். ஐந்தாவது, பூண்டு இதயத்தின் ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்யும், இரத்த சுழற்சியை சீராக்கச் செய்யும். முக்கியமாக கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க இது உதவி செய்கிறது. தினமும் காலையில் 2 பூண்டு பல் உட்கொள்வது இதய கோளாறுகள் ஏற்படாமல் காக்கும். ஆறாவது, இதயம் மட்டுமல்ல, உயர் இரத்த அழுத்தத்தை சரி செய்யவும் பூண்டு சிறந்தது. பூண்டு இரத்த ஓட்டத்தை சீராக்குவதால் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த முடியுமாம். 7. பூண்டு பங்கஸ் இன்ஃபெக்ஷன்களை சரி செய்யவும் சிறந்த உணவு. பூண்டு எண்ணெயை சருமத்தில் தடவி வந்தால் நீங்கள் நல்ல மாற்றத்தை காண முடியும். 8. ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி இன்ஃபிளாமட்டரி பயன்கள் கொண்டுள்ள பூண்டு மூட்டு வலி, வீக்கம் போன்றவற்றை குறைக்க உதவி செய்கிறது. தினந்தோறும் உணவில் பூண்டை சேர்த்துக் கொள்வது சிறந்த பலனை அளிக்கும். ஒன்பதாவது, தினமும் அலர்ஜியால் அவதிப்படும் நபர்கள் பூண்டை உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். இது நல்ல பயனளிக்கும். 10. பூண்டில் இருக்கும் ஆன்டிபாக்டீரியா பயன் பல்வலியை சரி செய்ய உதவி செய்கிறது.
இதுவரை தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் பூண்டை காதில் வைப்பதால் உடலில் ஏற்படும் அற்புதமான மாற்றங்களை பற்றி உங்களுக்கு நாம் சொன்னோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com.